மகர ராசி என்பர்கள் ரொம்பவே எளிமையான நபர்கள் உழைக்கக்கூடிய ஒரு நபர்களும் கூட அதே சமயத்துல தான் உண்டு தன் வேலை உண்டு பயணிக்கக்கூடியவர்கள் மகர ராசி என்பர்கள் அப்படி இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல பாத்தீங்கன்னா சில வேலை சம்பந்தப்பட்ட ஒரு பிரஷர் தாங்காம எப்படியாவது வேலையை விட்டு நின்றனோம் நல்ல ஒரு மிடில் ஏஜ்ல வேலை பாக்குறீங்க ஒரு நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயசுக்குள்ள வேலை பாக்குறீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வேலையை விட்டு நம்ம பெர்மனண்டா நின்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்கும் கடந்த இரண்டு மாதத்துல அத எல்லாத்தையுமே இந்த காலகட்டம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை விடுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிச்சுக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க மகர ராசி என்பர்கள் ஏழரை சனியின் பிடியில் இருந்து இப்ப தான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கிறீங்க இப்போ அந்த வேலையை விடணும் அப்படின்னு யோசிக்கும் போது அதுல ஏதாவது ஒரு தவறுதலான முடிவுகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு கிரகங்கள் அதை அனுமதித்தாலும் கோச்சாரம்ன்றது தற்காலிக சூழ்நிலை மட்டும்தான் அதனால அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை உங்களுக்கு அனுமதிச்சாலும் அது நிரந்தர மாற்றத்துல ஏதாவது ஒரு பாதிப்பை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும் அதனால இந்த மகர ராசி என்பர்கள் வேலை விடும் நிறைய ஒரு யோசிச்சுட்டு முடிவெடுக்கிறது நல்லது அடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்ல நிறைய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் அந்த தொழில்ல நிறைய கடன்களை கொடுத்தாலும் நிறைய வழக்குகளை கொடுத்தாலும் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த தொழில் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த வருமானத்தின் மூலமாக கடன்களை அடைப்பதற்கும் இந்த மகர ராசி பெரிய பிரயத்தனம் எடுத்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கும் அதிகப்படியான ஒரு பிரயத்தனத்தை இந்த மகரராசி என்பர்கள் இந்த மாதத்துல எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் புதன் அப்படின்ற கூடிய அந்த கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வலுவான ஒரு சூழ்நிலையை வெளிநாட்டுல ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம் ஒரு ஸ்திரத்தன்மை இதனால் வரைக்கும் வெளிநாட்டுல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாமல் ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் நிரந்தர ஒரு வருமானம் இல்லாமல் ஒரு பார்ட் டைம் நீங்க வேலை பார்த்துட்டு இருப்பீங்க அந்த பார்ட் டைம் ஜாப்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப நிரந்தரம் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது அதனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போது இந்த ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்துல குருவும் சுக்கரனும் இருக்கிறதுனால ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் சுக்கரனும் அதிகப்படியான கடன் வரவுகளை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரம் ஒரு இடத்துல நீங்க கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தாலும் பிரயத்தனம் எடுத்தாலும் இன்னொரு இடத்தின் மூலமாக கடன்கள்ன்றது உங்களுக்கு இடைவிடாமல் வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒரு இஎம்ஐ முடிச்சோடனே இன்னொரு இஎம்ஐ உங்களுக்கு ஸ்டார்ட் போது அதுதான் அந்த இடத்தினுடைய ஒரு பலன்கள் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் சுக்கரனும் சேர்ந்து அதிகப்படியான ஒரு பிரயத்தனங்கள் அடுத்து சொத்து விற்கிறதுலயும் அதிகப்படியான பிரயத்தனங்கள்ன்றது இந்த மாதத்துல இருக்கும் சொத்தை வித்து நம்ம கடனை அடைச்சிடணும் உண்டான முழு எண்ணமும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த மகரராசி ராசி என்பர்களுக்கு இருக்கும் அந்த கடனை எப்படிலாம் அடைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த சொத்தை விற்கணும் இல்ல பாத்தீங்கன்னா தொழில இருந்து வருமானத்தை அதிகமாக சம்பாதிக்கணும் லாபமா சம்பாதிக்கணும் அப்படின்ற ரெண்டு முயற்சிகள்ல இறங்குவீங்க அதுல சொத்து விற்கிறதுல மிக எளிதாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சொத்து விற்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா உடனே ஒரு இருபது நாளுக்குள்ள அந்த சொத்தை வித்து நீங்க கடனை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய மகரராசி ராசி என்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேலை இடமாற்றம்ன்றது இந்த மாதத்துல கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்த வேலையில உங்களுக்கு ஒரு ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு தன்மை தான் இருந்திருக்கும் இந்த மாதத்துல நீங்க ஒரு முழுமையான ஒரு ஒரு முடிவெடுத்து வேலை இடமாற்றம் செஞ்சிட்டு அந்த வெளியிடத்துல வேலை செய்யும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமான வளர்ச்சிகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது உங்களுடைய ராசி அதிபதியே வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கோவப்படக்கூடிய E a Oronera. குடும்ப நபர்கள் கிட்ட கொஞ்சம் கோபமா பேசுறதுக்கு உண்டான ஒரு நேரம் வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் தவறி பேசுறதுக்கு ஒரு நேரம் சேமிப்பு இல்லாததுனால ரொம்ப டிப்ரெஷன் உண்டான ஒரு ஆகும்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கும் சேமிப்புன்றத உங்களால கொஞ்சம் நாள் ஒரு ஒரு மா ஒரு வருடத்திற்கு மேலாக பெரிய அளவுக்கு உங்களால சேமிச்சு வைக்க முடியல அதே சமயம் இழந்த பொருட்கள்ன்றது நிறைய உங்களுடைய நகையை எழுந்திருக்கிறீங்க உங்களுடைய சொத்துக்களை எழுந்திருக்கிறீங்க ஏன் உங்களுடைய உறவுகளை கூட எழுந்து இழந்திருக்கிறீங்க அதனால அந்த இழந்ததை நினைத்து நினைத்து அந்த ஒரு ஒரு வழியும் வேதனையும் இந்த மாதம் உங்களுக்கு கோபமாக கொந்தளிக்க கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அதனால எப்போதுமே வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா பேசுங்க அலுவலகத்துல உயரதிகாரிகள் கிட்ட ரொம்ப கவனமா பேசணும் ஏன்னா மாதத்தின் பிற்பகுதியில சூரியன் எட்டாம் இடத்திற்கு வர்றதுனால அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் உங்களை எங்கேயாவது ஒரு மிஸ்டேக் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அதனால அலுவலகத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னாலே போதும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு பெருமளவு பாதிப்புகள்ன்றது வராது உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் அந்த தந்தை வழி உறவுகள்ல நல்ல ஒரு புரிந்துணர்வு இதனால் வரைக்கும் தந்தை கூட ரொம்ப ஒரு தகராறாவே இருந்திருக்கும் தந்தைக்கும் இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா பெருமளவு ஒரு நல்ல ஒரு நட்புறவுன்றது இருந்திருக்காது இப்போ அப்பாதான் உலகம் அப்பாதான் எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கு அந்த வழி உறவுகள்ல நல்ல ஒரு சப்போர்ட் நல்ல ஒரு ஒத்துழைப்பு எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய உறவு முறைகள்ல பிரிதல்ன்றது இருக்கும் டைவர்ஸ் வழக்குகள் அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வெளியில போறீங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறீங்க அப்படின்னா அங்க ஒரு உயர் அதிகாரி அதாவது அங்க இருக்கக்கூடிய அந்த அரசாங்க அதிகாரிகளிடம் தேவையில்லாம மாட்டிக்கிறது அங்க போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறது இந்த மாதிரியாக தேவையில்லாத வம்பு வழக்குகள்ல சிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு மகர ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும் அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஜாக இருக்கணும் நீங்க போகிற இடத்துல எல்லாம் உங்களுடைய உங்களுடைய மகர ராசி என்பவர் மாதத்தின் பிற்பகுதியில எட்டாம் இடத்திற்கு வெளிநாட்டுல உண்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்க கரெக்டா வச்சிருக்கணும் எப்போ எந்த இடத்துக்கு போனாலும் அந்த வெளிநாட்டுல உண்டான ஒரு டாக்குமெண்ட்ஸ் கையில எடுத்துக்கிட்டே போங்க கார் ஓடுறீங்க அப்படின்னா அங்க கார் உண்டான டிரைவிங் லைசன்ஸ் வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே மறந்துருவீங்க உங்களுடைய வேலை பிரஷர் மூலமாக சரி ஏதோ ஒரு டென்ஷன் சரி நிறைய விஷயங்களை மறந்துகிட்டே இருப்பீங்க அந்த மர மறதியெல்லாம் நீங்க விளக்கி வச்சுட்டு வெளியில கிளம்புறீங்க அப்படின்னா என்னென்னலாம் நம்மளுடைய பேக்ல இருக்கணும் அப்படின்ற மாதிரியான முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது வெளிநாட்டுல படிக்கிறவங்க இந்த காலகட்டம் நல்ல ஒரு படிப்பை செய்து மாஸ்டர் டிகிரிக்கு உண்டான போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் அந்த மாஸ்டர் இடத்திற்கு இன்னொரு கண்ட்ரிக்கு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக பலன்கள் நீங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு மேற்படிப்பு எப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னாலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அதை விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சுட்டு எங்கிட்ட கன்சல் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் தொழில் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் விருப்பப்படுறவங்களும் அனுப்புங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நன்றி வணக்கம்